ஸ்ரீ ஹனுமான் ஸ்துதி. அஞ்சனை மைந்தன் ஹனுமானே, அஞ்சினை வென்றாய் ஹனுமானே, ஆற்றலின் வடிவே ஹனுமானே, ஆறுதல் தருவாய் ஹனுமானே, இணையில்லா பரணே ஹனுமானே, இன்னல் களைவாய் ஹனுமானே, ஈகை குணமே ஹனுமானே, ஈசனின் பக்தன் ஹனுமானே. உத்தம புருஷா ஹனுமானே, உயர்வினை தருவாய் ஹனுமானே, எண்ணம் முடிப்பாய் ஹனுமானே, ஏற்றம் அருள்வாய் ஹனுமானே, ஒரு பரம்பொருளே ஹனுமானே, ஓடியே வருவாய் ஹனுமானே, ராமதூதனே ஹனுமானே, நாம பிரியனே ஹனுமானே, மலையை கொணர்ந்தாய் ஹனுமானே, மலரடி சரணம் ஹனுமானே, கணையாழி தந்தாய் ஹனுமானே, கனிவுடன் வருவாய் ஹனுமானே. வஜ்ரதேகனே ஹனுமானே, வரங்கள் தருவாய் ஹனுமானே, கருணா மூர்த்தி ஹனுமானே, கவலை களைவாய் ஹனுமானே, வாயுமைந்தனே ஹனுமானே, வாழ்வு தருவாய் ஹனுமானே, பராக்கிரமசாலியே ஹனுமானே, பரிவுடன் அருள்வாய் ஹனுமானே, தடைகளை சாய்ப்பாய் ஹனுமானே, தன்னருள் பொழிவாய் ஹனுமானே, சஞ்சீவி மலைதனை ஹனுமானே, தாங்கியே வந்தாய் ஹனுமானே. சத்ருநாசகன் ஹனுமானே, சாந்தஸ்வரூபன் ஹனுமானே, வாயுகுமாரன் ஹனுமானே, தாவும் பரணே ஹனுமானே, வெற்றி முகத்தினன் ஹனுமானே, வேதனை பெயர்ப்பவன் ஹனுமானே, சரணம் சரணம் ஹனுமானே, சடுதியில் வருவாய் ஹனுமானே.
தரணி புகழும் ஹனுமானே தாளில் விழுந்தேன் ஹனுமானே. சிவ பிரியனே ஹனுமானே பவனகுமாரா ஹனுமானே. பாப விமோச்சனன் ஹனுமானே தாபம் தீர்ப்பாய் ஹனுமானே. ஆதித்ய பிரியனே ஹனுமானே காகுந்ததூதன் ஹனுமானே. அங்கதன் நண்பன் ஹனுமானே சங்கடம் தீர்ப்பாய் ஹனுமானே. பாரிஜாத பிரியனே ஹனுமானே பாரினை காப்பாய் ஹனுமானே. பஞ்சமுக நாயகன் ஹனுமானே பரிவு கொள்வாய் ஹனுமானே. வராக முகனே ஹனுமானே வந்தம்மை காப்பாய் ஹனுமானே. நரசிம்ம ரூபனே ஹனுமானே நன்மையே செய்வாய் ஹனுமானே. ஹயக்ரீவர் முகமே ஹனுமானே மயக்கம் தீர்ப்பாய் ஹனுமானே. கருட முகனே ஹனுமானே கஷ்டம் தீர்ப்பாய் ஹனுமானே. வீராதி வீரனே ஹனுமானே வெற்றி தருவாய் ஹனுமானே. சோகநாசகன் ஹனுமானே சோதனை வெல்வாய் ஹனுமானே. சுந்தர முகனே ஹனுமானே சந்ததம் பணிவேன் ஹனுமானே. சீதையை கண்டாய் ஹனுமானே கீதையும் கேட்பாய் ஹனுமானே. காரிய சித்தனே ஹனுமானே காற்றின் மைந்தனே ஹனுமானே. கனிகள் ஏற்பாய் ஹனுமானே தணிக்கம் தருவாய் ஹனுமானே. தஞ்சம் அடைந்தேன் ஹனுமானே தயவு செய்வாய் ஹனுமானே. ராமநாமமே ஹனுமானே நாளும் சொல்வேன் ஹனுமானே. தீனரக்ஷகன் ஹனுமானே தீமையை களைவாய் ஹனுமானே.
துர்க்கையின் இனியவன் ஹனுமானே, பக்கம் இருப்பாய் ஹனுமானே. கதாயுதம் கொண்டாய் ஹனுமானே, சதா உன் நாமமே ஹனுமானே. சஞ்சலம் தீர்ப்பாய் ஹனுமானே, நெஞ்சினில் நிறைவாய் ஹனுமானே. சிவந்த முகத்தினன் ஹனுமானே, செந்தூரம் கொண்டாய் ஹனுமானே. வாளுடை வரதன் அனுமானே, சிலமுடன் அருள்வாய் ஹனுமானே. இலங்கையை அழித்தாய் அனுமானே, இடுக்கண் களைவாய் ஹனுமானே. கருணை தெய்வம் ஹனுமானே, காக்கும் தெய்வம் ஹனுமானே. வானில் பறந்தாய் ஹனுமானே, பானகம் ஏற்பாய் ஹனுமானே. அதிபல வீரா ஹனுமானே, புஜபல வீரா ஹனுமானே. பிரம்மச்சாரியே ஹனுமானே, பரபிரம்ம ரூபனே ஹனுமானே. வானர திலகம் ஹனுமானே, கானம் கேட்பாய் ஹனுமானே. ஐம்புலன் காத்தாய் ஹனுமானே, எம் குலம் காப்பாய் ஹனுமானே. பாறையே காப்பாய் ஹனுமானே, வாரியே வழங்கும் ஹனுமானே. காவிய நாயகன் ஹனுமானே, காருண்யமூர்த்தி ஹனுமானே. காருண்யமூர்த்தி ஹனுமானே, காருண்யமூர்த்தி ஹனுமானே. ஆஞ்சநேயமூர்த்தி கி ஜெய்.